Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற இட்லி பொடியை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம இதில் ஒரு மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இது சேர்த்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தட்டு இட்லி நீங்கள் செஞ்சு வச்சா கூட பத்தாது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய டம்ளர், இது வந்து 200 கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வருங்க. நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் அதை வந்து எடுத்து தனியாக ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சுடுங்க. இப்போ எந்த டம்ளரில் கடலைப்பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் கருப்பு உளுத்தம்பருப்பு நான் எடுத்திருக்கிறேன். கருப்பு உளுத்தம்பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை வறுக்கும் போதே சின்ன சின்னதாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து மலை பூண்டு அப்படிங்கிறதுனால சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதுவே நாட்டு பூண்டு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக போட்டு நல்லா பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் வதக்குனீங்கன்னா நல்லா வறுபட்டு வாசம் வரும். அதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இது கூட கடைசியாக வந்து நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அது இதுதான் அரிசி. நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளர் ஒரு அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி வந்து வறுபடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் காஞ்ச கருவேப்பிள்ளையே இது கூடயே போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும்னா அது சூடு ஏறிடும். அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அரிசியை திரும்ப வறுக்கணும். இது நல்லா வறுபட்டு நல்லா பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். இது வந்து பொரியரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொரியரிசியாக ஆனதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே டம்ளரில் அரை கப்பு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது உங்ககிட்ட இருக்கோ சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கும் போதும் பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 30 செகண்ட் இப்படி லைட்டாக வறுத்தீங்கன்னா பட பட படன்னு தொலை வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெடிச்சோன்னா நீங்கள் எடுத்து தனியாக வச்சிடலாம். கடைசியாக இது கூட நம்ம வந்து மிளகா சேர்க்க போகிறோம். நான் எடுத்திருக்கிற அளவுக்கு ஒரு 30லேருந்து 35 மிளகா வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இந்த அளவு சேர்க்கும் போது உங்களுக்கு காரம் பெருசாக இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய காரம் வேணும் அப்படின்னா ஒரு 50லேருந்து 55 காஞ்ச மிளகா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் சிம்முலேயே வச்சு வறுக்கணும். இல்லாட்டி காரம் அடிக்கும், உங்களுக்கு இருமெல்லாம் வரும். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிருங்க. கையில் எடுத்து இப்படி நொறுக்கணும்னா எல்லாம் நொறுங்கி வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஓட்டுனீங்கன்னா இந்த மாதிரி வரும். ரொம்ப பவுடர் ஆக்கிட்டிங்கன்னா பொடி நல்லா இருக்காது. இந்த மாதிரி 1 2 அரை கொர கொரன்னு இருந்தால் தான் பொடி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கடைசியாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் இல்லை 2 மாதம் வரைக்கும் ரொம்பவே நல்லாவே இருக்கும். எங்கள் வீட்டுக்கு ஒரு மாதம்லாம் வராது, அதுக்குள்ளேயே எங்கள் வீட்டு குட்டி பசங்க காலி பண்ணிடுவாங்க. எல்லாருமே வந்து இட்லி சட்னி எது இருந்தாலும் இந்த பொடியும் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பரான பொடி recipe ready. Thank you for வாட்சிங்.